கறி மட்டும்தான் தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது.
நமக்கு சிக்கன் ரைஸ் தான் தெரியும், வேற என்ன தெரியும்? உப்பு கண்டம் கறி இருக்க ருசி எங்க இருக்கும் வேற இதுல?
கிடையாது, அதுல இருக்க சத்து வேற எதுலையும் கிடையாது.
ஆமா, முடிஞ்ச வரைக்கும் சமைங்க, உப்பு கண்டம் போடுங்கன்ட்டான்.
ஆமா, உப்பு கண்டம் போடுங்க.
உடனே அந்த மங்கையாகப்பட்ட பூலுடையால் இந்த சின்ன தம்பியை நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வைத்து வேட்டையாடி வந்த உணவை எல்லாம் சமைத்து பரிமாறி அப்படி இருக்கும்போது மறுநாள் தினமானது காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் கைக்குள்ள வச்சு வளர்த்துக்கிட்டு வராரு.
போலுடையார் குளிக்க வைத்து பரிமாறியே இருக்கும்போது ஆமா அப்படியே பிள்ளை மாதிரி பார்த்துட்டு வாராரு.
மறுநாள் தினத்தில பூலுடையா சின்ன தம்பியை கூப்பிட்டு சொல்லுதா, என் மகனே சின்ன தம்பி, அம்மா பனங்குடி சந்தைக்கு போயிட்டு வார, நீ வீட்டுல உட்காருன்னா.
தினத்திலே சொல்லுகின்றார், ஏ சின்ன தம்பி, சந்தைக்கு போய் வருகிறேன். ஆமா, யாரு சொல்லுகின்றார்?
யார் சொல்லுதா? நீ வீட்டுல அக்கா கூட துணைக்கிரு, அம்மா நான் பனங்குடி சந்தைக்கு போயிட்டு வாரேன்.
ஆமா, அம்மா காய்கறி வாங்கிட்டு வரேன்னு அம்மா பூலுடையாள் சொல்லுகின்றார்.
அப்ப பார்த்தா சின்ன தம்பி, அம்மா அன்னைக்கு கேட்டேன் வரமாட்டேன் வேண்டான்ட்டீங்க, இன்னைக்காவது நான் உங்க கூட வாரேன் அம்மா, எனக்கு பனங்குடி சந்தையை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, என்ன நடக்கணும்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
சின்ன தம்பி என்ன? ஆமா, உங்க கூட வருகிறேன் அம்மா. நானும் ஆம்பளை பிள்ளை தானே, நீங்க வீட்டுக்குள்ளே வச்சிருந்தா எப்படி?
ஆமா எப்படி
நானும் உங்க கூட சந்தைக்கு வருகின்றேன்.
என்று சின்ன தம்பி சொல்லும் போது, என் மகனே சின்ன தம்பி வேண்டாப்பா, உன் அழகை கண்டா விடமாட்டாங்க,
ஆமா சொல்லும் போது என் சின்ன தம்பியே வேண்டாம்பா, வரமாட்டாங்க, நீ அங்க வர வேண்டாம், நீ வர வேண்டாம்.
இப்படி வீட்டுல இப்படி ஒரு பிள்ளையான்னு உன் மேல ஆசை வச்சிருவாங்கப்பா, நீ வராதேங்க.
ஆமா ஆமா சின்ன தம்பி, ஆமா போய் வருகிறேன் சொல்லி
பார்த்தார் சின்ன தம்பி, நீ வீட்டுல இரு, அம்மா நான் போயிட்டு வரேன் என்று சொல்லி அவன் நரம்புகளை எடுத்துக்கொண்டு நரம்புகளை எடுத்துக்கொண்டு நரம்புகளை எடுத்துக்கொண்டு நரம்புகளை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு இந்த நாயகியம் போலுடையா நாயகியம் போலுடையா போலுடையா போலுடையா
எடுத்துக்கொண்டு
நரம்புகளை எடுத்துக்கொண்டு நரம்புகளை எடுத்துக்கொண்டு நரம்புகளை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு நாயகிய நாயகிய போலுடையா நாயகிய போலுடையா போலுடையா
போடையா என்ன பகடதிருதனை கடந்து பாவையவையகி வர வேப்பி இளங்குளம் விட்டு மேதகியம் போலுடையா பணகுடிய தேடியல்லோ பணகுடிய தேடியல்லோ பணகுடிய தேடியல்லோ
அடியல்லோ.
பாவையவையகி வரா பாவையவையகி வரா பாவையவையகி வரா ஏகி வரா
பணங்குடிய தேடியல்லோ பணங்குடிய தேடியல்லோ பணங்குடிய தேடியல்லோ தேடியல்லோ பாவையவள் ஏகி வரா பாவையவள் ஏகி வரா பாவையவள் ஏகி வாரா ஏகி வாரா.
ராஜா.
நேர எங்கு வந்தா நரம்புகளை எடுத்துக்கொண்டு பகடை ஒரு தனி கடந்து வேப்பிலாங்குளம்பு விட்டு பனங்குடி சந்தைக்கு
எங்க வந்தால் எடுத்துக்கொண்டு வேப்பிலாங்குளமும் விட்டு சந்தைக்கு
யார் வந்தா?
யார் வந்தார்?
பனங்குடி சந்தைக்கு பாவையான பூலுடையால் வந்தா.
ஆமா, பூலுடையாள் வந்தா.
வந்து இவ சந்தைக்கு வந்திருக்கா.
ஆமா ஆமா, அவர் நினைக்கின்றார்,
சின்ன தம்பி நினைக்காரு, நம்ம அம்மா நம்மளை இன்னும் சின்ன பிள்ளைனே நினைச்சிட்டு இருக்காங்க, அதனால தானே நம்மளை சந்தைக்கு வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
நினைச்சுக்கிட்டு இருக்காங்களே. ஆமா, சொல்லி இருக்காங்க.
அவர் என்ன நினைக்காரு?
என்ன நினைக்கின்றார்?
பொல்லாத காலமானது எங்கள் ஐயாவுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் வருகிறது.
சொல்லாமல் கொள்ளாமல் வருகின்றது.
என் வேந்தனான என்ன தம்பி
ஆமா,
விபரீத முடிவு எடுக்க போறார்.
எடுக்க போறார்.
நம்ம அம்மா நம்மளை வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களே, பெரியவங்க சொல்லல ஏதாவது பிழை இருக்குமா?
ஆமா, இருக்காது இருக்காது.
இருக்காதுல்ல.
ஆமா,
அம்மா சொல்ல கேட்கணும்.
என்ன கேக்குற வயசு இல்லல்ல, அது ஓடுற பாம்ப மிதிக்கிற வயசு.
ஆமா, மிதிக்கிற வயசு ஆகையினால கேட்காதல்ல.
அது சொன்ன சொல்லு கேக்குமா? கேட்காது கேட்காது.
என்ன செய்தாரு?
என்ன செய்கின்றார்
என் அழகு மகனாக பிள்ளை என்ன தம்பி அம்மா முன்னாடி போயிருக்காங்க, பாட்டி பாட்டி தான் கொடுத்தாங்களா.
என் சின்ன தம்பியே? ஆமா
ஆகையினால அப்படி இருக்கும்போது நாமளுக்கு 101 ரூபாய் 101 லட்சமாக அள்ளி சன்மானம் வழங்கியது யார் என்றால் பொன்னையா அவர்களும் மாரியம்மாள் அவர்களும் அவர்களுடைய தங்க கரத்தாளை நாமளுக்கு 101 ரூபாய் 101 லட்சமாக அள்ளி சன்மானம் வழங்கினார்.
ஆமா, இருக்கும் பொழுது 101 லட்சமாக யார் யார் ஐயா? பொன்னையா அவர்களும் மாரியம்மாள் அவர்களும் தங்க கரத்தாலே. ஆமா, 101 ரூபாய் சன்மானம் வழங்கினார்கள்.
பாட்டி அங்கிருந்து நான் தான் நான் தான்.
என்னையா? நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன்.
ஆமா, அது ஒரு சந்தோஷம்.
ஆமா ஐயா, ஆமா.
என்ன இருந்தாலும் அம்மா அப்பா கைட்டு காசு வாங்குறதை விட என்னம்மா
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம், இவங்க 3 பேரும் அந்த காலத்து ஃப்ரெண்டா இருப்பாங்களோ?
அந்த இப்பவும் ஃப்ரெண்டு தான், அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டு தான்.
அதத்தாயா கேட்க எப்படி ஜாலியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாரு.
ஆமா, அதாம்மா அப்பா அம்மா கைட்டு காசு வாங்குறதை விட அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம தாத்தா பாட்டி பேரனுக்கு கொடுப்பாங்க பாரு, அதுலதான் பாசம் நிறைய இருக்கும்.
ஆமா, என்னய்யா? ஆமா ஆமா, நிறைய இருக்கும்.
ஏன்னா உங்க அப்பா பேச்ச கேட்காத, அவன் என்னத்தையாவது ஏசுவான்,
ஆமா, அவன்கிட்ட கேட்காத, அவன் எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டான். நான் தாரேன், நான் தாரேன்.
எதுனாலும் நீ பாட்டி கிட்ட கேளு நான் தாரேன் அப்படின்னு அப்பா அம்மாவுக்கு தெரியாம கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, பாட்டி தாத்தா பாசம்.
அதுதான் பாசம். அப்பேற்பட்ட பொன்னையா அவர்களும் மாரியம்மாள் அவர்களும் நாமளுக்கு 101 ரூபாய் 101 லட்சமாகவே சன்மானம் வழங்கினார்.
பாட்டி அவர்களும் அவர்களும் ஆமா 101 ரூபாய் சன்மானம் வழங்கினார்கள்.
ஆகையினாலே ஆகையினால
எனக்கு குறைச்சிட்டீங்களா? ஆமா கொஞ்சம்.
ஆகையினால நமக்கு சன்மானம் வழங்கிய பாட்டி அவர்களுடைய குடும்ப குலகோத்திரம் அல்ல, எங்கள் ஐயா என்ன சின்ன தம்பியுடைய அருளாலை அவர் எப்படி வாழ வேணும் பாருங்க.
ஆமா, குடும்ப குலகோத்திரம் எல்லாம் அருளாலே எப்படி எப்படி வாழ வேண்டும்?
ஐயா பேரமல்ல பேர்திவார்கள் அவர் பேரோடு புகழோடு எண்ணம் பெற்றெடுத்த செல்வங்கள்
ஹலோ
பேரோடு புகழோடு பெருமையோடு வாழவேயான். எம்மாரி எம்மாள் அருளாளே அவர் மங்களமா வாழவேயான். அங்காள ஈஸ்வரி என்கிற வையாளே, அங்காள ஈஸ்வரி என்கிற வையா அவர்கள் ஆள் போல தலைக்க வேண்டும்.
ஈஸ்வரியின் அருளாலே, ஈஸ்வரியின் அருளாலே
அருளாளே
ஆள் போல வேண்டும். ஏ யாழே
இந்த ஐயாவோட கிருபையாளே அவர்கள் ஆள் போல தலைக்க வேண்டும். வாழையடி வாழையாய்
யாழே யாழோ
செல்வ சீமானாக தலைக்கணும்.
யாண்டோ யாண்டோ
வாழ்க வாழ்க என்று சொல்லி, வாழ்க வாழ்க என்று சொல்லி அந்த வரம் கொடுத்தார் எங்களையா.
ஏ வாழ்க வாழ்க என்று சொல்லி, வாழ்க வாழ்க என்று சொல்லி வரம் கொடுத்தார் எங்களையா. ஏ
சின்ன தம்பியுடைய அருளாலை அனைவர்களும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு
அருளாலே. ஆமா
சின்ன தம்பியுடைய அருளாலே வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
ஆமா வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
அம்மா வராதப்பான்னு சொல்லிட்டு போயிருக்கா.
சொல்லிட்டு போயிருக்கிறார்கள்.
இவர் கேட்டாரா?
இவர் கேப்பாரா என்னையா மிதிக்கிற வயசு, அது என்ன சொன்னாலும் காது கேட்காது.
அதான் சொல்ற, நீ சொன்ன மாதிரி ஓடுற பாம்ப மிதிக்கிற வயசு கேட்காது.
இளவட்டம் இளவட்டம் இலசுகளை சொன்னா அது கேட்காது, பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
அம்மா கேட்காது இல்ல பார்க்காது.
ஆமா ஆமா அந்த சின்ன தம்பி
ஆகையினால மன்னனாகப்பட்ட சின்ன தம்பி நம்ம அம்மாவுக்கு தெரியாம
தெரியாம
இப்ப ஆடுவானா?
இன்னைக்கு பணகுடி சந்தையில என்ன நடக்கு
ஆமா
இப்ப ஆடுவாரா?
அந்த சந்தையில அப்படி என்ன இருக்கு
சும்மா ஆடுவானா? தண்ணி ஊத்தி.
அப்படின்னு அம்மாவுக்கு தெரியாம நாம போய் பார்க்கிறோம்
தண்ணி இருக்கா? கொட்டுக்காரனே போயிட்டானா?
பார்த்து விட வேண்டும்.
என்று சொல்லி வேந்தனாகப்பட்ட சின்ன தம்பி
சும்மா தண்ணி இருக்கா? தண்ணி ஊத்தி ஆடுவான்.
அந்த சின்ன தம்பியே
வேப்பிலாங்குளமதில வந்து சின்ன தம்பி
வந்துதித்த சின்ன தம்பியே அவர் எங்க வருகிறார் ஐயா?
அவர் எங்க வாரார் பாருங்க. வேப்பிலாங்குளமோ விட்டு
ஏப்பேளங்குளமோ விட்டு
வேந்தனான சின்ன தம்பி
அந்த நான சின்ன தம்பியே
அந்த தாயாருக்கு தெரியாமலே
தாயாருக்கு தெரியாமலே
அந்த தளவாதையான ஓடி வாரா.
தலமகனும் ஓடி வாரா,
சந்தைக்கு தான் வாரார் ஐயா.
சந்தைக்கு தான் வாராரையா, ஐயா சந்தைக்கு தான் வாராரையா,
ஐயா சந்தைக்கு தான் வாரார் ஐயா. இந்த சக்தியுள்ள சின்ன தம்பி
சந்தைக்கு தான் வாராரையா.
ஐயா சந்தைக்கு தான் வாரார் ஐயா.
சக்தியுள்ள சக்தியுள்ள சின்ன தம்பி
ஏ எங்க வாராரு?
எங்க வருகிற?